ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான். இன்று இரவை எப்படியாயினும் என் குழந்தை நீ கடந்து வந்துவிடு. நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, நமக்கான விஷயங்களை எப்படி நாம் பெற்றுக்கொள்வதும், அம்மா தினமும் சொல்கின்றாளே, நமக்கு ஏதேனும் அப்படி மகிழ்ச்சியான செய்தி வருகின்றதா என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தை, நிச்சயமாக உன் மனது மகிழும்படி எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் அதை நீ உணராமல் இருந்தால் அதற்கு காரணம் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள். நீ எப்பொழுதுமே உன் வாழ்க்கையை பற்றி நல்லபடியாக சிந்திப்பது கிடையாது. நமக்கு நல்லது நடக்கும் என்று ஒரு நாளும் நீ நம்புவது கிடையாது. மாறாக நமக்கெல்லாம் நல்லது நடக்கும் என்று தான் நினைக்கிறாய். ஏன் இப்பொழுது கூட இந்த வராகியானவள் என் வாக்கினை கேட்கும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும் என்று நினைத்தாய் கேட்கின்றாய். ஏதோ அம்மா சொல்கின்றாள், நாமும் கேட்டுவிட்டு உறங்கி விடுவோம், விடியலில் என்னத்தான் நடக்கிறது என்று பார்ப்போமே என்று யோசித்து கொண்டு தானே நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உனக்கு நடக்கின்ற நல்லது கூட எப்படி உன் கண்களுக்கு தெரிய வரும்? என் குழந்தையே, முதலில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி எதை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ தெளிவாக தெரிந்து கொண்டு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இருந்து கொண்டு எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் கை கொடுக்கவில்லை என்றாலும் சில நேரங்களில் அதுவும் நீ எதிர்பார்க்காத சில நேரங்களில் சற்றென்று இவை உனக்கு கை கொடுத்துவிடும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நீ எதிர்பார்க்காத வெற்றி உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். அதனால் தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை என் குழந்தை எப்பொழுதும் கவனமாகவும் நம்பிக்கையோடும் எதிர்கொள்ள வேண்டும் என்று அம்மாவிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சில நாள் உன் வாழ்க்கை கொடுக்கின்ற நன்மைகள் உன் கண்களுக்கு தெரியும். சில நாள் உன் வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்கள் மட்டும் உன் கண்களுக்கு தெரியும். ஆனால் அதிகபட்சமான கஷ்டங்கள் மட்டும்தான் உன் வா உன் கண்களுக்கு தெரிகின்றது. அப்படி உன் கண்களுக்கு தெரிகின்ற இந்த கஷ்டங்கள் எல்லாமே உன்னை வாழ வைக்க விடாமல் வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்து விடுகின்றது. இத்தனை பிரச்சனைகளும் வேதனைகளும் உனக்கு வந்த பிறகு என் குழந்தை எதனால் எப்பொழுதுமே கஷ்டத்தை நினைக்கிறாய் என்று தான் உன் தாயானவள் எனக்கு புரியவில்லை. ஒரு சந்தோஷமான நேரம் உனக்கு கிடைக்கிறது. அப்படி என்றால் அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு இதற்கு முன்னால் என்னென்ன சந்தோஷங்களை கொடுத்ததோ அதை பற்றித்தான் நீ அதிகமாக சிந்தித்திருக்க வேண்டும். தேவையில்லாமல் இந்த வாழ்க்கை தருகின்ற கஷ்டங்களை பற்றி அதிகமாக சிந்திப்பதினால் என்னவோ என் குழந்தைக்கு சந்தோஷம் கூட கஷ்டமாகத்தான் தெரிகின்றது. சிரிப்பில் கூட அழுகை வந்து விடுகின்றது. ஏனென்றால் அந்த அளவிற்கு மனது உடைந்து நீ காயப்பட்டிருக்கின்றாய். இதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இருந்தாலும் என் குழந்தை, நீ இதிலிருந்து வெளியில் வர வேண்டும். பெரும் மகிழ்ச்சி உனக்கு கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? அதை என்ன செய்ய வேண்டும், எப்படி இந்த வாழ்க்கையில் நாம் மீண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் நீ வளர்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதைத்தான் நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, கஷ்டங்கள் பல வந்த போதும் உடைந்து விடாதே. உன் மனது ஒரு துரோகத்தைக் கண்டு நொறுங்கி போனது. அந்த துரோகத்தினால் இருந்து மீண்டு வர முடியாமல் தான் நீ இத்தனை காலமும் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன் தாயானவள் எனக்கு அது நன்றாகவே தெரியும். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று எனக்கு நிச்சயமாக புரியும். அதனால் உன் மனதில் இருக்கின்ற காயங்களை அம்மா ஒரு நாளும் இழிவுபடுத்தி விட மாட்டேன். நீ கவலைப்படவே கூடாது என்று நான் உனக்கு உத்தரவிட மாட்டேன். எனக்கு தெரியும் அல்லவா என்னுடைய குழந்தை என்னுடைய மனது என்ன யோசிக்கின்றது, என் குழந்தையினுடைய மனநிலை பற்றி சிந்திக்கிறது என்று. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை நீ இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று தான் அம்மா பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும். என் குழந்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டத்திலிருந்து வெளிவர வேண்டும். எதை பற்றி எல்லாம் யோசிக்கின்றாயோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தேவை என்று நீ சிந்திக்கின்றாயோ, அந்த விஷயத்தை பற்றி முதலில் நீ நன்றாக சிந்தித்து அதன்படி இந்த வாழ்க்கையில் நீ நடந்து தொடங்க வேண்டும். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடாமல், எது வந்தாலும் நாம் சமாளித்துக் கொள்ளலாம் என்று நினைக்காமல், என் குழந்தை எப்பொழுதுமே சற்று முன்னெச்சரிக்கையாகவே இருந்து கொள். ஏனென்றால் ஒரு முறை துரோகத்தை சந்தித்து விட்டாய் அல்லவா, அதனால் நீ எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். இந்த துரோகம் உன்னை ஒரு பொழுதும் விடாது, மீண்டும் மீண்டும் உன்னை தூர் துரத்தி கொண்டே தான் இருக்கும். நீ இந்த துரோகத்திற்கு கொடுக்க வேண்டிய தக்க பதிலடி என்ன தெரியுமா? எந்த காலத்திலும் இனி உன்னை நம்ப மாட்டேன் என்கின்ற ஒரு பதில்.
அதுதான். அது மட்டுமல்ல, இந்த துரோகம் எதனால் உனக்கு நடந்ததோ, எந்த ஒரு விஷயத்தில் உன்னை கீழே தள்ளி இந்த முயற்சிகள் நடந்ததோ, அந்த விஷயத்தை என் குழந்தை நிலைநாட்ட வேண்டும். அந்த விஷயத்தில் என் குழந்தை உனக்கான முன்னேற்றத்தை அடைந்து விட வேண்டும். உனக்கு என்ன நடக்க காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை உணர்ந்து அதை நீ சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்று தான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, சோதனைகள் வந்துவிட்டது என்பதற்காக வாழ்க்கையை முடக்க ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் எழுப்பிவிடத்தான் யோசிக்க வேண்டுமே தவிர, உனக்கான அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளத்தான் நீ சிந்திக்க வேண்டுமே தவிர, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை வீழ்த்த நினைத்த போதிலும் நான் எழுந்து விட்டேன் பார்த்தாயா என்கின்ற கவர் கர்வத்தோடு என் குழந்தை நீ நிற்க வேண்டும். சில சமயங்களில் வாழ்க்கையில் விழுகின்ற அடி உன்னை எழுந்திருக்க விட முடியாமல் மீண்டும் மீண்டும் மேலேயே விழுந்து கொண்டிருக்கும். அப்பொழுது சிலர் உடைந்து போகின்றார்கள், சிலர் அந்த நேரத்தில் எழுந்து நிற்கின்றார்கள். நீ எவ்வளவு வேண்டுமானாலும் என் மீது போட்டுவிடு, போட்டுவிட்டு செல். ஆனால் இதையெல்லாம் நான் தட்டிவிட்டு, இதையெல்லாம் நான் பெரிதுபடுத்தாமல் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேறி காட்டுவேன் என்று நீ சொல்ல வேண்டும். அப்படி நீ சொன்னால்தான் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி நீ சொன்னால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மன நிறைவும் கிடைக்கும். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நில். என் குழந்தையே, விழித்து கொண்டவன் பிழைத்து கொள்வான் என்று சொல்வது போலத்தான் எந்த ஒரு காரியத்தையும் கண்டு மனம் உடைந்து போய் சோம்பேறியாக படுத்து உறங்கி விடுபவன் ஒரு நாளும் வாழ்க்கையில் முன்னேறிவிட மாட்டான். ஆனால் உன்னுடைய சுறுசுறுப்புக்கும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைந்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கை இந்த தாயானவள் எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் உன்னோடு இருந்த அந்த வெற்றியை உனக்கு கொடுக்க போவது நான் அல்லவா? அதனால் இந்த varahi உனக்கு தரப்போகின்ற இந்த வெற்றியை பெறுவதற்கு என் குழந்தை நீ தயங்காமல் வந்து கொண்டே இரு. நீ முன்னேறி கொண்டே இரு. உன் வாழ்க்கையை நான் உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். மீண்டும் நீ கேட்டதை விட சிறப்பான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். பெரும் மகிழ்ச்சியோடு நாளைய விடியலை எதிர்கொள்வதற்கு இன்று இரவை நல்லபடியாக கடந்து உனக்கான நிம்மதியான உறக்கம் இந்த வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக்கி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு வரவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள என் குழந்தை நீ தயாராக இருந்துவிட்டால் போதும்.
என்றென்றும் இந்த அம்மா உன்னோடு இருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்தவளுக்கு இப்பொழுது வருகின்ற இந்த சிறு பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் மீட்டு கொண்டு வருவது ஒன்றும் அத்தனை பெரிய காரியம் அல்ல. நான் நினைத்த மாத்திரத்தில் அத்தனையும் நடத்தி கொடுத்து விடுவேன். அதை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்ற நீ தயங்காமல் முன்னேறி கொண்டே இரு. நான் நடத்தி கொடுப்பேன், கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன் சூழ்நிலைகள் நிச்சயமாக உன்னை இனிமேல் வாழ வைக்கும். ஒரு நாளும் என் குழந்தை வீழ வைக்காது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.